இதுதான் நான் படித்த ஸ்கூலோட என்ட்ரன்ஸ்.
பிரசாந்த் பிரசாந்த்
முன்னாடி நுழைவாயில், கோயில்பட்டி ரோடு.
பிரசாந்த் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வரணும். ராமமூர்த்தி என்ன ஸ்டேஜுக்கு வரணும், முத்துக்குமார் ஸ்டேஜுக்கு வரணும்.
Hi hello. இங்கே வந்து மாரத்தான் நடந்துட்டு இருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் படித்த ஸ்கூலு, மில்லே ஸ்கூலு. ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு ஸ்கூலுக்குள்ளே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு ஹாய் சொல்லுங்க. இவங்களும் இங்கே தான் படித்தாங்க பாருங்க. ஸ்கூல்லாம் உள்ளார இருக்கு, இங்கே க்ரௌடாக இருக்கு. வெளியில தான் நிற்கிறோம், நாங்கள் கிரவுண்டுக்குள்ளே நிற்கிறோம். குட்டீஸ்க்கெல்லாம் 500 மீட்டர் மாரத்தான் வச்சுருக்காங்க. இப்போ எல்லோரும் வரிசையாக நிற்கிறாங்க. விசில் அடித்ததுமே ஓட போகிறாங்க. இதில் யார் ஃபஸ்ட்டு வர போகிறான்னு தெரியல, பார்க்கலாம். பசங்களாம் குட்டி குட்டியாக நிற்க வச்சுருக்காங்க. ஒரு 2 ஷிஃப்ட்டு 3 ஷிஃப்ட்டாக விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க குட்டியாக இருக்கிறனால 500 மீட்டர் தான் வச்சுருக்காங்க இவங்களுக்கு.
வர்றாங்களா? ஏன் வர்றாங்களா?
எல்லோரும் வர போகிறாங்க பாருங்கள்.
தியா வர்றாங்களா?
இதில் எத்தனை குட்டீஸ் கீழே விழுக போகுதுன்னு தெரியல. ஏன்னா நிறைய பேரை நிற்க வச்சு ஓட விட்றாங்க. அந்த பையன் விழுந்துட்டாங்க. ஐயோ பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கே. 2-3 பிள்ளைங்க விழுந்துட்டாங்க. மொதல் 3 பேர் ஓடிட்டாங்க. சூப்பராக இருக்குது. இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ என்ஜாயாக இருக்குங்க. நல்லா இருக்குது. இவங்கெல்லாம் ஓடுறத பார்த்தா எனக்கு பழைய ஞாபகம் வருது. நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்லலாம் கலந்துக்கிட்டா ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
பாருங்க பாரு, வருதுங்க பாரு.
அதை நான்லாம் எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே கலந்துக்குவேன். இந்த மாதிரி ரன்னிங்லலாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பிள்ளைங்களுக்கு தனியாக வச்சுருக்காங்க. இந்த இதெல்லாம் எல்லாமே முடிஞ்சு இங்கேயே வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துருவாங்க. நம்ம ஸ்கூலையும் அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்ப போகிறோம் அந்த சைடு.
சரி, அப்படியே நம்ம கிரவுட் எடுப்போம். சோஃபி ஒரு ஹாய் சொல்லுடி.
சோஃபி சோஃபி குட்டி. இன்னும் நிறைய பேரை பார்க்க முடிஞ்சு உள்ளார வந்ததுனால.
தியாப்பா ஒரு ஹாய்.
எல்லாம் வந்து ஜாலியாக பிக்னிக் வந்த மாதிரி வந்துட்டு சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா சூப்பராக திருவிழா மாதிரி இருக்குது. அது ஸ்கூலுக்குள்ளே வர்றதுன்னா சொல்லவா வேணும், அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
எங்க ஸ்கூலை வந்து சுத்தி காட்டலாம் அப்படின்னு பார்த்தா உள்ளார எல்லாம் அந்த சைடு எல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்க, போக
ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு.
ஏன் போகலாம் போகலாம், உள்ளே போகலாம்.
முடியல. போலாமா உள்ளார?
இதை கட் பண்ணி உள்ளே போயிட்டு கட் பண்ணி எடுத்த வீடியோ மாதிரி போட்டுக்கிறேன்.
ரொம்ப வருஷம் கழிச்சு உள்ளார வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்ம ஸ்கூல் படிக்கும் போது வந்ததா ஊர்ல.
ராஜ்குமாரின் நீண்ட கனவை வென்று நிறைவேறியது.
ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட
என்னது?
எத்தனை வருஷம் ஆச்சு?
தம்பி எல்லாரும் முன்னாடி வாங்க. வாலண்டியர்ஸ் ஆர்கனைசர்
2003ல ஸ்கூலை விட்டு நின்னது. அப்ப டிசி வாங்க வந்தது.
9:15க்கு சரியாக 9:15க்கு பரிசளிப்பு விழா நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதுக்கப்புறம் இப்பதான் வந்திருக்கேன். இது உள்ளார போகணும். அங்க மெயின் ரோடு அங்க இருக்கு. அங்க இருந்து உள்ளார வந்து உள்ளார கொஞ்சம் தூரம் உள்ளார போய் ஸ்கூல் கேட்.
சமந்த், அவங்க பேரண்ட்ஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரவும். வந்துட்டீங்களா?
எங்க இதான் ஸ்கூல் என்ட்ரன்ஸ். உள்ள போலான்னு சொல்லியிருக்காங்க. போலாம் வாங்க. நாங்க படிக்கிறப்ப இதெல்லாம் இல்லை.
இப்போ நிறைய காம்பவுண்டு மாதிரி கட்டி நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இந்த ஸ்கூலில் வந்து ஆஃபீஸ் முன்னாடி வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். இங்கே பாருங்க, இந்த பில்டிங்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க போல். நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் இந்த பில்டிங்லாம் இல்லை, பழைய பில்டிங் ஒரு 2-3 இருந்துச்சு. அது அந்த லாஸ்ட்டில் இருக்கு பாருங்க, சாண்டல் கலர். அதுதான் வந்து நாங்கள் படித்த வகுப்பு. இது ஆஃபீஸ் ரூம், மில்லை ஸ்கூலோட office room. Thiyageswaralaya higher secondary school, school name. Office வந்து இவ்வளோ ஒரு இதாக இல்லை நாங்கள் படிக்கிறப்பெல்லாம். அதுக்கப்புறம் நிறைய ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த சைடு தான், இதான் ஆஃபீஸ் ரூம் முன்னாடி. கல்ச்சுரல் ப்ரோக்ராம்லாம் இங்கிட்டு தான் நடக்கும். இப்போ நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த சைடெலாம் நிறைய செட்டு மாதிரி கட்டியிருக்காங்க, அந்த வண்டி சைக்கிள் வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். வா, சூப்பராக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு இதுதாங்க எங்களோட கிரவுண்டு. நாங்கள் வந்து ப்ரேயர்லாம் இங்கே தான், எல்லாமே பிடி பீரியடு எல்லாமே இங்கே தான். இதுதான் எங்களுக்கு மெயின் கிரவுண்டு. அதோ அந்த ஸ்கூல் தான் வந்துட்டு நான் படித்த கிளாஸு. 6th 7th 8th அங்கே தான் இருக்கும். அந்த பழைய பில்டிங் அதுதான் அப்படியே இருக்குது. மற்ற எல்லாமே இந்த இதெல்லாம் புதுசாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த சைடு எல்லாமே சூப்பராக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏதோ மறுபடியும் ஸ்கூலுக்கு படிக்க வந்த மாதிரி ஒரு ஃபீல், செம்மையாக இருக்குது. இன்னும் வேற எங்கிட்டுங்க இருக்குது? அந்த சைடு இருக்கோ? இந்த ஆஃபீஸ்க்கு பின்னாடி இருக்கோ ஸ்கூலு?
ஆ, அங்கிட்டு அந்த சைடு பில்டிங் இருக்குது.
அந்த சைடு இருக்குது, இன்னும் ஒரு பில்டிங் இருக்குது. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதுதான் ஸ்கூலுக்குள்ளே வந்து கோயில், பிள்ளையார் கோயில். சிம்பிளாக இருந்துச்சு, சின்னதாக. இதை அதுக்கப்புறம் இப்போ கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் பேப்பர் வாங்க இங்கே தான் நிற்போம்.
பேனர் யாரும் கழட்டாதீங்க.
இந்த ரூம் முன்னாடி தான் வரிசையில் நிற்போம்.
தயவு செய்து பேனரை யாரும் கழட்ட வேண்டாம்.
இங்கே தான் பேப்பர் தருவாங்க எங்களுக்கு. உள்ளுக்குள்ளே வாங்கிட்டு எக்ஸாம் ஹால், இது மெயின் ஹால், எக்ஸாம் ஹால்.
ஏபிஜே கிளப் ஸ்டூடெண்ட்ஸ்,
இங்கே வந்து ஸ்டேஜ் போட்டிருக்காங்க இப்போ இந்த மாரத்தானுக்காக. இது ஒரு கிரவுண்டு இந்த சைடு.
கொஞ்சம் சின்ன பசங்க பேரிகார்ல இருக்கிற அந்த இதை மட்டும் கழட்டுங்க. APJ club students.
இதுதான் பெரிய இது. இது என்ன மரங்க? அரச மரமா அத்தி மரமா?
இதுவா? இது அரச
அரச மரம்.
பேரிசாமி.
அரச மரம். அப்போ சின்னதாக இருந்துச்சு, இப்போ நல்லாவே பெருசாக இருக்கு.
ஹலோ, இப்ப 3 கிலோமீட்டர் ஓடின கேர்ள்ஸ்ல 5வது பிளேஸ் 42.76.
இங்கே ஓம் சக்தி கோயிலே இல்லை.
நீங்க நேம் தராம இருக்கிறீங்க.
கடந்த 7 வருடங்களாக.
ஸ்டேஜ்
கார்த்தி, கலெக்டர் ஒன்றும் வேணாம், கொஞ்ச நேரம் கழிச்சு.
மெடல்ஸ்லாம் அங்கே இருக்கு.
ஓகேண்ணா.
முன்னாடி போய் எடுக்கலாமா என்னன்னு தெரியல.